இன்றைக்கி நம்ம வந்து தந்தூரி சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளுங்க உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள், சீரகத்தூள், இது சோம்புத்தூள், வெறும் மிளகாத்தூள். இது வந்து தந்தூரிக்கு சே பொடி த கடையில் வாங்கின்னு வந்தது தான். இது மஞ்சத்தூள், தனியாத்தூள், கஸ்தூரி மெத்தி, ரெண்டு ஸ்பூனு தயிர். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நம்ம கலந்துருவோம். தயிர் ஊற்றிக்கினேன். எலுமிச்சை பழம் பாதி போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். அந்த எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி வைத்து வச்சுருக்கேன், அது கன்ஃபார்மாக போடணும். அது இப்போ நம்ம கையிலே கசக்கிக்கலாம். நல்லா வந்து நம்ம மல்லிப்பொடி மாதிரி தான் இருக்கும் பாருங்கள், கடையிலே விற்கிது. அதை நல்லா நம்ம இப்போ கசக்கி இதில் போட்டுக்குவோம். நான் காஷ்மீரி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் கலர் கிடைக்கும் அதுக்கு. சிக்கன் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், பெருசு பெருசாக வாங்கலை. இது பாருங்கள், வாங்கி இப்போ நானாக கட் பண்ணேன் எல்லாத்தையும். பாருங்கள், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் மசாலாலாம் இறங்கும் அதில். அதனால் நானே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தந்தூரி எடுத்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சிக்கன் நல்லா பெருசாக நல்லா அரிஞ்சு நல்லா அந்த சதையெல்லாம் இந்த நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போ தான் மசாலா இறங்கும். இப்போ நானும் மசாலா ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த மசாலா வந்து நல்லா கை வச்சு கலந்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து அது நல்லா இறங்கும் அதில். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோங்க, எடுத்து வைப்போம். பாருங்க, இது மாதிரி ஃபுல்லாக நல்லா நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மசாலாலாம் தடவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
தந்தூரி சிக்கனுக்கு நல்லா மசாலா தடவி வச்சுருக்கேன். நல்லா இது வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறணும். ஊறிட்டு பிறகு நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுப்போம். நான் காமிக்கிறேன். நல்லா இப்போ ஊறட்டும். நல்லா மசாலா தண்ணியே ஊற்றாத மசாலா நல்லா கையில் நல்லா எடுத்துக்கினேன். நான் வெறும் தயிரில் தான் பிசைஞ்சிருக்கேன், தண்ணியே ஊற்றலை. சரி.
இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தந்தூரி சிக்கன். சரியா? தந்தூரி எடுத்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ எடுத்து வச்சு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். தந்தூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம கிட்ட பட்டர் இல்லை, அதுக்கு பதில் நெய் யூஸ் பண்ணிக்கிறேன்.